Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கடுகு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஹுர்ரே! கடுகு செடி யாரும் முன்ன பின்ன பார்த்தது இல்லைன்னா பார்த்துக்கோங்க. இதான் வந்து கடுகு செடி. இது வந்து எப்படின்னா பீன்ஸு கொத்தவரங்காய் மாதிரி தான் இருக்கும். கொத்தவரங்காய் மாதிரி தான் இருக்கும். அப்படியே மினி சைஸில் இருக்கும். இதோட பூ வந்து அவ்வளோ அழகாக எல்லோ கலரில் அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்கவே. இது வந்து எப்படின்னா, நான் வந்து சும்மா குட்டியோண்டு இடத்துல வந்து மூணாக பிரித்து, அதை ரெண்டாக பிரித்து, ஒரு இடத்துல கடுகும் ஒரு இடத்துல தக்காளி விதையும் போட்டேன். இந்த நடுப்புற பிரிச்சிருக்க இடத்துல மிளகா போட்டேன். மிளகா ஒன்று கூட விடாமல் எல்லாம் முளைச்சிச்சு. அதேமாரி கடுகும் எல்லாம் முளைச்சிருச்சு. தக்காளி மட்டும் ஒரு 5-6 செடி முளைச்சிச்சு. அதை நட்டு வச்சு அது காய் கொடுக்கவே ஆரம்பிச்சாச்சு. இது வந்து நட்டு 3 மாதம் ஆகுது. இது வந்து எப்படி வளரும், என்ன பண்ணணும், எதுவுமே எனக்கு தெரியாது. இது வந்து கடுகு கீரைக்காக நான் வந்து வளர்த்தேன். பட் பார்த்திங்கன்னா வந்து கடுகு கீரை பறிக்க லேட் ஆகிட்டு 30 டேஸ்க்குள்ளே தான் கீரையெல்லாம் சாப்பிட்ணும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து டைஜஷன் பிரச்சனை வரும். அதனால் 30 டேஸ் ஆனதுனால நம்ம அப்படியே விட்டுறலாம், கடுகு வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விட்டது தான் இது. ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். எங்கள் அம்மாவும் இது வரைக்கும் கடுகு போட்டதில்லைன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா எல்லா செடியும் வளர்த்துருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் அவ்வளோ பெரிய கார்டன் இருந்துச்சு எங்கள் பாட்டி வீட்டில். நானும் இது வரைக்கும் வளர்த்ததில்லை, எப்படி வளரும் எதுவும் தெரியாது, நீ தான் எல்லாம் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா. தண்ணி ஊற்றுறது மட்டும்தான் வேலை, வேறு எதுவுமே நாங்கள் போடல. தண்ணி மட்டும் தான் அம்மா ஊற்றுனாங்க. போட்டதுலேருந்து வளர்ந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற வரைக்குமே நான் தான் பார்த்துக்கிட்டேன். எனக்குமே இது வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. சும்மா கடுகு போகணுன்ற ஐடியாலாம் இல்லை. ஆக்சுவலி என்னென்னா வந்து பெருஞ்சீரகம் சீரகம் நாங்கள் சாப்பிடுவோம் அந்த கீரை. அதில் வந்து அதை போடலான்னு பார்த்தா அது ரெண்டும் கம்மியாக இருக்குது. கடுகு நிறையா ஒரு பாக்கெட் இருக்குது, எடுத்துகிட்டு போனாங்க. சும்மா ஒரு 2 தடவை தாளிக்கிற அளவுக்கு எவ்வளோ இருக்குமோ அவ்வளோதான் வந்து போட்டேன். கடுகு சைஸை பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்கிறதே குட்டி கடுகு, அதில் இருக்கிறதுல குட்டியாக இருக்குமோ அந்த கடுகு தான். பட் அதுவே வளர்ந்து அதை விட குட்டியாக இருக்குது, பேபி மாரி இருக்குது. இது வந்து மெச்சூர் ஸ்டேஜாக என்ன இதெல்லாம் தெரியல. ஒரு 3 மந்த்ஸ் தான் ஆகுது. கடுகுலாம் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா எப்போ போட்டு எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணுவீங்க, எடுத்து நடுவீங்களா அப்படின்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சால். இல்லை ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்குது. இதெல்லாம் திருப்பி போட்டால் வளருமானே தெரியல. இல்லை வந்து தண்ணி பற்றாமல் காஞ்சி போச்சா என்னன்னு தெரியல. இது நாங்கள் வந்து எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, மொத மொத அந்த பூ வந்து அந்த காய் வந்துச்சுல, கடுகு பாடு வந்துச்சு இல்லையா, அது வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காஞ்சா அந்த கடுகு வந்து வேஸ்ட்டாக கீழே விழுந்து விழுந்து திருப்பி முளைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பறித்தோம். எல்லாமே பூ விட்டோன்னே வந்து சாஞ்சிட்டாங்க கடுகெல்லாம் வெயிட்டு தாங்காமல். தண்டெல்லாம் அப்படியே பாதி முள்ளங்கி சைஸுக்கு தண்டு இருக்குது கைஸ். அப்படியே அழகாக இருந்துச்சு அந்த தண்டு. பட் வந்து வெயிட் தாங்காமல் வந்து அதை சாஞ்சிருச்சு. அதிலே பார்த்தீங்கன்னா 2 விதமாக வந்து கடுகு வந்திருக்கு. எப்படின்னா நல்லா அகலமாக வந்திருக்கு அந்த பாடு. இன்னொன்று வந்து எப்பவுமே கொத்தவரங்காய் நீட்டமாக இருக்கும்ல, அதேமாரி நீட்டமாகவும் இருக்குது. பட் நீட்டமாக உள்ளதான் காஞ்சிருக்கு, அகலமாக உள்ளதெல்லாம் உள்ள பச்சையாக தான் இருக்குது. பச்சையாக ஹார்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை இதுமாரி ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ணலாமான்னு தெரியல. ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சு இல்லையா அந்த செடியில் கடுகு, அந்த செடியில் உள்ளது மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இதை எப்படி காய வைக்கணுன்றதும் எனக்கு தெரியல. ஜஸ்ட்டு ட்ரை தானே பார்ப்போம். ட்ரையல் அண்ட் எரர் இருந்தால் தான் லைஃபு.
பார்த்தீங்களா எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அப்படியே வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா வந்து காஞ்சி போய் வெடிக்க ஆரம்பிச்சிரும். வெடிச்சிச்சு அப்படின்னா அந்த சீட்ஸ்லாம் வந்து கீழே தானாக விழுந்துடும். அதோட ப்ராபகேட்டிவ் மெக்கானிசமே இதுதான். ஸோ தானாக வந்து கீழே விழுந்துடும். அப்புறம் அடுத்தடுத்து முளைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பர்பஸாக யூஸ் பண்ணும்பொழுது நம்ம காய வச்சோம் அப்படின்னா எங்கேயாவது போயிடும், மாடி ஃபுல்லாக கிடக்கும், பட் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் நாங்கள் வந்து ஒரு கேரி பேக்கில் வந்து பிச்சு போட்டு அந்த ஹீட்டு மட்டும் உள்ளே இறங்குற மாதிரி கொடியில் தொங்க விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். பட் அது எந்த அளவு ப்ராப்பராக ஒர்க் ஆகும்னு தெரியல, பார்ப்போம். அதுக்கு வந்து குட்டி கேரி பேக் தான் எடுத்திருந்தேன். ஸோ இடம் கிடைக்க வேணாம், வேஸ்ட்டாக எதுக்குன்னு சொல்லிட்டு இந்த காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு வெறும் பார்ட்ஸ் மட்டும் பிச்சு போடலாம், அந்த கொத்தரங்காய் மாதிரி இருக்குல்ல அதை மட்டும் ஃபுல்லாக பிச்சு பிச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப கோல்டாக இருக்குது, என்னால் பேசவே முடியல, அதனால் வீடியோவே போட முடியல. அதனால தான் கொஞ்ச நாள் ஷார்ட் வீடியோவாகவே வந்துட்டு இருக்கு. 1 மந்த்தாகவே கோல்டு ஃபீவர்னு மாறி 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 வந்துட்டுருக்கு. இன்றைக்கி தான் போய் ப்ளட் டெஸ்ட்லாம் கொடுத்துட்டு வரணும். பார்த்தீங்களா ஒரு ஒரு பாடம் உடச்சிட்ருக்கேன். இதெல்லாம் இவ்வளோ நேரம் ஒரு இது முடிக்கிற வரைக்கும் எங்கள் அம்மா பார்த்துட்டு இருந்து என்ன சொன்னாங்கன்னா, எதுக்கு இப்படி ஒன்று ஒன்றா உரிச்சிட்ருக்க, அதுக்கு பாதி பாதியாக கட் பண்ணி போட்டுடலாம்ல அந்த தண்டையே அப்படின்னு சொன்னாங்க. பெரிய தண்டு இருக்குல்ல, அதில் பார்ட்ஸ் இருக்குல்ல, அந்த தண்டையே பாதியாக கட் பண்ணி போட்டால் இடம் அடையும்ல அப்படின்னாங்க. இது தெரியாமல் நான் இவ்வளோ நேரமாக உரிச்சிக்கிட்டு இருக்கேன் உட்காந்து. பாருங்கள், ஒரு 4-5 சேர்த்தா தான் ஒரு கொத்தவரங்காய் சைஸே வரும் போல இருக்குது. நிறையா பேர் வந்து இது என்ன செடி என்ன செடின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த கடுகு செடி வந்து எல்லோ கலரில் அது மட்டும் ரவுண்டாக போட்டிருந்தேன்னா அங்கே தக்காளி மிளகாலாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து நட்டு வச்சாச்சு. பட் இதை எடுத்து நட்டு வைக்கலாமான்னு தெரிலன்றனால நான் அப்படியே வச்சுருந்தேன்னா அப்படியே ரவுண்டாக எல்லோ கலர் பூ பூத்து அப்படியே பொக்கெட் மாதிரி இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன். நாங்கள் அப்படியே கொடியில் வந்து முடிச்சு போட்டு விட்டுடலான்னு தான் பார்த்தோம். பட் வந்து காற்று உள்ளே போகணும், இல்லைனா வந்து சூடாகி அவிஞ்சு போய்டும்னு சொல்லுவாங்களே, அந்த கொத்தமல்லி கீரையெல்லாம் அவிஞ்சு போகும்ல, அது மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம வந்து கிளிப்பு போட்டுடலாம்னு சொல்லிட்டு கிளிப்பு போட்டேன். ஓப்பனாகவும் இருக்கணும், அதே நேரம் வந்து கடுகு எந்த ஒரு பறவையும் சாப்பிடாதுன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுச்சுன்னா வந்து என்ன ஆகும் தெரியல, உள்ள கீழே மாட்டிக்க போகுது பறவைன்னு பயந்துகிட்டே இருந்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அன்னைக்கு ஈவினிங் வந்து என்ன அப்படின்னா வந்து அது என்னது வாட்டர் ஆப்பிள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க எங்கள் அம்மா நேத்தி. அதை வந்து 2 சாப்பிட்டுட்டு 2 விதை எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு வந்து இது வந்து 1 இயராக தான் பழக்கம். போன தடவை எங்கேயோ போனப்போ கொடைக்கானலில் எங்கேயோ போனப்போ வாங்கி சாப்பிட்டேன். டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்படியே உப்பு மிளகாத்தூள் தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட் அப்போ சாப்பிடும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பட் இப்போ அம்மா வாங்கிட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் புழு இருந்துச்சு. அதில் புழு வரும்னே எனக்கு இப்போ தான் தெரியும். பட் வந்து சீடு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா, விதைக்கிறதுக்காக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மாடியில் வந்து தக்காளி செடி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரு தனியாக விளாக் போகலான்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி இந்த விளாக் வந்துருச்சு. எல்லாமே விளாக் எடுத்து வச்சுருக்கேன், அட்டாச் பண்ணுறேன். அந்த தக்காளி செடி வந்து வெரி ஸ்லோ க்ரோவர். மாடியில் வைக்கிறது எல்லாமே வந்து க்ரோத் வந்து கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் மாடியில் கார்டன் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் இப்படி தான் இருக்குமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தக்காளி செடி கீழே அத்தனை செடி இருக்குது, லிட்டரலி ஒரு 7-8 செடி இருக்குது கீழே. மேலே ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கோம் ட்ரையலுக்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ வச்சுருக்கு. கீழே உள்ளதெல்லாம் ஒரு 30 தக்காளி இருக்கும் ஒரு செடியில், அந்த மாதிரி இருக்குது.
பரவாயில்ல, அப்படியே நம்மளுக்கு வரிசையாக காய்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். பட் ஸ்லோவாக தான் இருக்குது க்ரோத்து. பக்கத்தில் மிளகா செடிலாம் வச்சுருக்கோம், அதுவுமே க்ரோத் வந்து ஸ்லோவாக தான் இருக்குது. இப்போ நம்ம அதுலேருந்து கோகோ பீட் எடுத்துக்கலாம் அந்த விதை போடுறதுக்காக. நான் வெறும் கோகோ பீட் போடலான்னு பார்த்தேன். பட் வந்து எனக்கு வந்து கோகோ பீட் வந்து சூடு அப்படின்னு சொன்னாங்க அம்மா. வெயில் வந்துச்சு, அதனால் விதை வந்து முளைக்காமல் போகிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. ஆல்ரெடி இது முளைக்குமான்னு தெரியல, நீ கொஞ்சம் மண்ணும் போட்டுக்கோ அப்படின்னாங்க. அதுக்காக தான் நான் மண் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ மண் மட்டும் எதுக்கு, நம்ம வந்து உரமும் போடுவோம்னு சொல்லிட்டு மண்புழு உரம், கடலை பிண்ணாக்கெலாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதெல்லாமே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி, சாயில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அதில் போட்டுக்கலாம், விதை முளைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நான் பாட்டு மண்ணு நோண்டிட்டு இருந்தேன் கைஸ். என்ன ஒரு சர்ப்ரைஸ் தெரியுமா எனக்கு. எனக்கு இதை பார்த்தோன்னே குதிக்கிறேன், அம்மா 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 மேலே வாங்க மேலே வாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து இங்கே கேப்சிகம் போட்டிருந்தேன். அது வந்து முளைச்சி வந்துருச்சு. இதுக்கப்புறம் அதை எப்படி பார்த்துக்கிறேன்னு எனக்கு தெரியல. இது மிளகா செடி மாரி இருக்கலாம், எல்லாமே கேப்சிகம் தான். அது முளைக்காதுன்னு நினச்சி சப்போட்டாவும் சைடில் நட்டு வச்சுருந்தேன். எத்தனையோ தடவை சப்போட்டா நட்டு வச்சுருக்கேன், எதுவுமே முளைச்சது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 2 சப்போட்டா வந்து அஞ்சோ நாலோ நட்டாச்சு விதை. அதில் வந்து 2 வந்து முளைச்சி வந்திருக்கு. நான் வந்து கையை வச்சு மண்ணை எடுக்கலான்னு போனேன். என்னடா ஏதோ அடியில் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு பார்த்தா அதில் வந்து வேர் வந்திருக்கு. லிட்ரலி இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். ஏன்னா நான் இது வரைக்கும் எப்படி சொல்கிறது, சப்போட்டா நிறையா தடவை தூக்கி போடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. இப்போல்லாம் டேஸ்ட்டாகவே இருக்க மாட்டேங்குது. சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் செம்ம ஸ்வீட்டாக இருக்கும். அப்போல்லாம் நட்டு நட்டு வைப்பேன் எனக்கு தெரிஞ்ச மாதிரி. பட் என்னென்னா இப்போ வந்து சப்போட்டாவை தலைகீழ நட்டு வச்சேன். அந்த எண்டு இருக்கும்ல ஷார்ப்பாக, அந்த எண்டை கீழே வச்சு இந்த முழுக்கட்டியாக இருக்கிறத மேலே வச்சு நட்டு வச்சேன். அதுதான் வந்து பொழைச்சிருக்கு. 2-3 அப்படி தான் நட்டு வச்சேன். பட் எப்படி வச்சாலும் பொழைக்கும்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் விதை முளைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுன்னு எனக்கு எப்படின்னு எனக்கு கரெக்டாக தெரியல. பட் வந்து நட்டிருக்கு, அதாவது செமீன் முளைச்சிருக்கு. சரி மண் எடுத்தாச்சு. சரி அதுக்கப்புறம் வந்து கேப்சிகம் எடுத்து கீழே நட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சைடில் இன்னொருத்தவங்க முளைச்சிருந்தாங்க. இதுவுமே கேப்சிகம் தான் லேட்டாக முளைக்கிது, நான் பிடிங்கிடலான்னு பார்த்தா அதுவுமே சப்போட்டா. நான் 4 விதை நட்டேன்னு சொன்னேன், அதில் 2 வந்து முளைச்சிருக்கு, மிச்சம் 2 இருக்கும், லேட்டாக கூட முளைக்கலாம் தெரியல. சரி அது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கேருந்து பாட்டிங் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து மண், அந்த கையில் கொட்டினா உப்பு மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து கடலை பிண்ணாக்கு. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிறது வந்து கோகோபீட். இப்போ வந்து எங்கள் அம்மா கொடுக்குறது வந்து அந்த என்னது எத்துவாம், ஐயோ வேர்மி கம்போஸ்ட்டு, மண்புழு உரம். இது வந்து ஸ்மெல் அடிக்காது, மண்புழு உரம் வந்து ஸ்மெல் அடிக்காது. இதில் வந்து ஒரு வாட்ரு வந்து இதாகும், அது வந்து வெர்மி வாஷ்ன்னு சொல்லுவாங்க, வெர்மி லிக்விட்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஸ்மெல் அடிக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பாக்ஸில் போட்டுட்டு விதையை நட போகிறோம். அதுக்கப்புறம் எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்ற போகிறோம். இன்னொன்று என்ன, கேப்சிகம் வந்து எடுத்து கீழே நட போகிறோம். அதுக்காக ஒரு 3 கேப்சிகம் மட்டும் பிடுங்கிட்டுக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை செடி வாங்கி வச்சுருக்காங்க. அதை வைக்கணுன்றதுக்காக நான் நிறையா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் கம்மியாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டு ஆட் பண்ணி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் நாங்கள்.
என்னால் பேசவே முடியல, மூச்சு வாங்குது. கண்டினியூஸாக பேசவே முடியல, நிறைய கட்டிருக்கும். நடுப்புற மூச்சு வாங்குற சத்தம் கூட கேட்டிருக்கலாம், இக்னோர் பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோ வந்து டேரெக்டாக வீடியோவில் இருக்க சவுண்டோட போடலான்னு பார்த்தேன். பட் பஸ்ஸு சவுண்டு நிறைய கேட்குது, அது உங்களுக்கு இரிட்டேட் ஆகும் வீடியோ பார்க்குறதுக்கு. அதனால தான் நான் வந்து அதை போடலை. பட் நான் அதுக்காக தான் மெயின் பண்ணி இந்த இதை எடுத்தேன். இந்த கப்பில் போடலான்னு பார்த்தேன். பட் வந்து எங்கள் அம்மா பெருசுலேயே போடு, நம்ம நட லேட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இதிலே வளரும்ல அப்படின்னு சொன்னாங்க. அதனால் thanks for வாட்சிங், பாய்.